Welcome to Kanishka real estate. அதான் மொதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இதுதாங்க கும்பகோணம் புகழ்பெற்ற மகாமக குளங்க. இந்த மகாமக குளத்துலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற ஃபோர் பிஹெச்கே நியூ ஹவுஸு. இதாங்க ஹவுஸோட ஃப்ரண்ட் வியூ அண்ட் எலிவேஷன் ஏரியாங்க. இந்த ஹவுஸு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் மகாமக குளம் காளிமுத்து நகர் அருகில் இருக்குதுங்க. ஹவுஸு ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா சேஃப்டி கிரில் கேட்டு கொடுத்துருக்காங்கங்க. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ வீலர் பார்க்கிங், கார் பார்க்கிங்கான வசதி சேஃப்டி கேட்டோட கொடுத்துருக்காங்கங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ வீலரு கார் பார்க்கிங் வசதிங்க. இது சேஃப்டி கிரில் கேட்டோட கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஸ் ஏரியா தாங்க. ஃபுல்லாக காம்பவுண்ட் வால் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. ஃபுல்லாக செட்பேக் ஏரியா விட்டுருக்காங்கங்க. இந்த ஹவுஸோட மெயின் டோர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோரில் டிக்குடில் பெரிய டோர் கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூப்ளெக்ஸ் மாடலில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. இதாங்க லிவிங் ஹாலு. மனையோட சதுரடி பார்த்தீங்கன்னா முப்பது அடி அகலமும் நாற்பத்தி ரெண்டு அடி நீளமும் இருக்குதுங்க. அதில் ஆயிரத்தி இரநூத்தறுபது ஸ்கொயர் ஃபீட்டுங்க. வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு three in one panel window கொடுத்துருக்காங்கங்க. டிவி யூனிட் பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபோர் பிஹெச்கே ஹவுஸுங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பெட்ரூமு, ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா த்ரீ பெட்ரூமு வித் அட்டாச் பாத்ரூமோட இருக்குதுங்க. பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோரில் டிக்குட்டில் பெரிய டோர் கொடுத்துருக்காங்கங்க. Multi colour painting, fall ceiling ஒர்க்கும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா டபுள் சைடு பார்த்தீங்கன்னா த்ரீ இன் ஒன் பெரிய பேனல் விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. ஸ்டோரேஜ் கபோர்டோட கொடுத்துருக்காங்கங்க. அட்டாச் பாத்ரூமும் இருக்குதுங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழு லட்சங்க. நெகோசியபிளுங்க, பேசிக்கலாங்க. அட்டாச் பாத்ரூமை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச் பாத்து, வாஷ் பேஷனு, வாலில் பார்த்தீங்கன்னா டிசைனிங் டைல்ஸு, யார் வெளில பார்த்தீங்கன்னா விண்டோ, வெஸ்டர்ன் டாய்லெட்டு கொடுத்துருக்காங்கங்க. இது கிச்சனுங்க. கிச்சனை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வித் டோரோட கொடுத்துருக்காங்கங்க. திங்ஸ் வச்சுக்கான கபோர்டு வசதி. டவுன் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோரேஜுக்கான ஸ்பேஸ் வித் ட்ராவோட கொடுத்துருக்காங்கங்க. வாலில் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் டிசைனிங் டைல்ஸு, ஏர் வெளில போகிற three in one panel window, steel wash basin எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்க. இந்த ஹவுஸ் பார்த்தீங்கன்னா புத்தம்புதே நியூ ஹவுஸுங்க. ஓவரால் இந்த ஹவுஸோட இன்டீரியர் இருக்குது, எக்ஸ்டீரியர் இருக்குது, அருமையாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருப்பாங்கங்க. இந்த மனையோட தசை பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸுங்க, கிழக்கு பார்த்த மனைங்க.
பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி கிரில் கேட்டு கொடுத்துருக்காங்கங்க. வித் டிக்கு உட்டோட டோரோட கொடுத்துருக்காங்கங்க. வாஷ் பேஷனுங்க இது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமன் பாத்ரூம் கொடுத்துருக்காங்கங்க. இந்தியன் டாய்லெட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க வித் அட்டாச் பாத்து. வாலில் பார்த்தீங்கன்னா டிசைனிங் டைல்ஸ் எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க. மேலே பார்த்தீங்கன்னா லோ சீலிங் வசதி, திங்ஸ் வச்சதுக்கான வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காம்பவுண்ட் வால் பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காம்பவுண்ட் வால் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. இது ஸ்டேர் கேஸுங்க. டியூப்ளெக்ஸ் மாடலில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க இந்த ஹவுஸு. இந்த லொக்கேஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்துலேயே மகாமக குளம், கவர்மெண்ட் உமன்ஸ் காலேஜ் எல்லாமே இருக்குதுங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர் வெளில போகிறதுக்கான விண்டோ, மல்டி கலர் பெயிண்டிங் எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. பால்கனி பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்கங்க செப்பரேட்டாக. இது டோரோட கொடுத்துருக்காங்கங்க. இது பால்கனி ஏரியாங்க இது. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் டோர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோரில் டிக்குட்டில் கொடுத்துருக்காங்கங்க. பெயிண்டிங்கை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி கலர் பெயிண்டிங் கொடுத்துருக்காங்கங்க. டபுள் சைடு பார்த்தீங்கன்னா ஏர் வெளில போகிறதுக்கான த்ரீ இன் பேனல் விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்கங்க இந்த பெட்ரூமில். அட்டாச் பாத்ரூமை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்காங்கங்க. வாலில் பார்த்தீங்கன்னா டிசைனிங் டைல்ஸு, ஹீட்டருக்கான வசதி, வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா விண்டோ எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபால் சீலிங்க்காக அண்ட் எல்இடி லைட்டுக்கான கன்ஸ்ட்ரக்ஷனுக்கான வசதி கொடுத்துருக்காங்கங்க. Three in one panel window, ஸ்டோரேஜுக்கான cupboard, door துட்டோட கொடுத்துருக்காங்கங்க. அட்டாச் பாத்ரூமும் இருக்குதுங்க. செப்பரேட்டாக அவங்க வாஷ் பேஷனும் கொடுத்துருக்காங்கங்க இந்த பெட்ரூமில். ரெயின்போ கலரில் உங்களுக்கு மல்டி கலர் பெயிண்டிங் கொடுத்துருக்காங்கங்க ஒன் சைடு.
இது பால்கனி ஏரியாங்க. இது இது டெர்ரஸ்க்கான ஏரியாங்க. இது இந்த அட்டாச் பாத்ரூமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்காங்கங்க. பக்கத்துலேயே உங்களுக்கு வாஷ் பேசனும் கொடுத்துருக்காங்க. இந்த அட்டாச் பாத்து, ஹேண்ட் ஷவரு, வாலில் டிசைன் டைல்ஸு, வென்டிலேஷனுக்கு விண்டோ எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க. லோ சீலிங் வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. திங்ஸ் வச்சுக்கான வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபால் சீலிங்கும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. இந்த ஹவுஸில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபால் சீலிங் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்கங்க. இந்த ஹவுஸை நேரில் பார்க்கணும் டிஸ்கிரிப்ஷன் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள், பார்க்கலாங்க.
இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.